வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும், வெத்தலை கொடி தாங்க. வெத்தலை கொடியை எப்படி பதியம் பண்ணுறதுங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த சின்ன கனவு இப்போ எப்படி வேறு விட்டுருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஸோ இதை பற்றின ஃபுல் வீடியோ தான் நம்ம வந்து நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ வெத்தலை கொடினாலே மருத்துவ குணம் உள்ளதுங்க. ஸோ நம்ம வந்து மாடியில் வைக்காமல் கீழே வச்சுருக்கோம். எதனாலனா டெரஸில் வந்து வைக்கும்போது வெயில் அதிகமாக படுறதுனால செடி வந்து கருகிருதுங்க. ஸோ அதனால் கீழே வச்சுருக்கேன். வெத்தலை கொடி பதியத்தை பற்றியும் ப்ளஸ் வந்து வளர்ப்பை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
நம்ம வெத்தலை கொடி எப்படி படர்ந்து போகுது பாருங்களேன். இதுவும் பதியம் பண்ண செடி தாங்க. இருபது லிட்டர் பக்கெட்டில் வச்சுருக்காங்க. எந்த ஒரு பதியமும் சக்ஸஸ் பண்ணணும்னா அதுக்கு மண் கலவையும் நம்ம செலக்ட் பண்ணுற அந்த கணுவு தாங்க ரொம்ப முக்கியம். அந்த கணுவை வந்து பூச்சி தாக்குதல் இல்லாத கணுவாக இருக்கணும். நல்ல நுனிப்பகுதி வேர் விடுற மாதிரி இருக்கிற கணுவாக செலக்ட் பண்ணிக்கணுங்க. பெருவிரல் வச்சு காட்டுறேன், அந்த பகுதி வந்து வேர் விடுற மாதிரி இருக்கிற பகுதிங்க. ஸோ அதை தான் நம்ம வந்து மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்க போகிறோம். ஸோ புதைச்சி வச்சுட்டு நம்ம நிழலான பிளேஸில் வச்சுட்டா போதுங்க. அவ்வளோதான் பதிய முறைங்க, வேறு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஸோ அந்த ரெண்டு முறையை ஃபாலோ பண்ணோன்னா கண்டிப்பாக ரிசல்ட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குங்க. ஸோ வெத்தலை கொடிக்கு பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர் கெமிக்கல் இல்லாமல் இயற்கை முறையில் கொடுக்கறது நல்லதுங்க. நான் வந்து கொடுக்குறது பார்த்திங்கன்னா வெறும் பழத்தொலி தாங்க. ஸோ பழத்தொலியை பார்த்திங்கன்னா அந்த தண்டு பகுதியில் வேர் போகிற இடத்துல இருந்து லைட்டாக கிளறி விட்டு புதைச்சி வச்சிட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக மக்கி விட்டமின் கிடச்சிருங்க. ஸோ தண்ணி அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஈரப்பதம் லைட்டாக இருந்துக்கிட்டே இருக்கணுங்க. ஸோ நான் ஆல்ரெடி நம்ம வெயில் படாத இடத்துல தான் வச்சுருக்கோம். ஸோ அதனால் ஈரப்பதம் எப்போதுமே இருந்துகிட்டு இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம பதியம் பண்ண செடி தாங்க. பதினஞ்சு நாள் ஆன செடி. ஸோ உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். நடுவு செய்யும்போது எப்படி இருந்துச்சு, இப்போது செடியோட க்ரோத் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ இது டுவெண்ட்டி டேஸ் ஆன செடி. ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த லீஃப் வந்து பெரிய லீஃப் ஆகிருக்கு. ஸோ வெத்தலை கொடியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக பதிமுறையை நான் ஃபாலோ பண்ணுறேங்க. ஒன்று வந்து கட்டிங் முறையில் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி பதிவு முறைங்க. இன்னொரு வகை பார்த்திங்கன்னா ஸோ அந்த செடி கொடி படர்ந்து போயிட்டுருக்குல்ல, அதுலேருந்து நம்ம ஒரு பகுதியை வந்து நம்ம மண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சோன்னா அதுலேருந்து வேர் விட ஆரம்பிச்சிருவோம். ஸோ இந்த ரெண்டு வகையான பதிவு முறையை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோங்க. இப்போ நம்ம கட்டிங் முறையில் பதியம் பண்ணதை நம்ம எடுத்து காட்டுறோம். வேர் விட்டுருக்கு பாருங்கள், மண்ணோடு எடுத்து காட்டுறோம். ஸோ இப்போ மண்ணை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். வெத்தலை செடி ரெடிங்க. ஸோ இதை நம்ம பெரிய தொட்டியில் நடுவு செஞ்சால் கொடி மாதிரி படர ஆரம்பிச்சிருங்க. ஸோ அவ்வளோதாங்க பதிய முறை. அப்புறம் என்னங்க, நம்ம வெத்தலையை வந்து கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டு பூஜைக்காக இருக்கட்டும், நம்ம வீட்டு மருந்துக்காக இருக்கட்டும், நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் தெரிஞ்சவங்க பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஏதாவது இலை கேட்டாங்கன்னா நம்ம மருந்துக்காக நம்ம கொடுக்கலாங்க. இது ஒரு சமூக சேவையாக செய்யலாங்க. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.